மாந்திரீகம் பொறுத்த வரைக்கும் வசியம் அப்படிங்கிறது தான் வந்து மெயினாக ஹைலைட்டான ஒரு விஷயம். அது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல கிடையாது. வசியம் அப்படிங்கிறது எதில் வந்து நம்ம உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னா மை மூலியமாகத்தான் நம்ம உற்பத்தி பண்ணுவோம். மை அப்படிங்கிறதே போதும் ஒருத்தங்க மனசை வந்து மாற்றிட முடியும். அப்போது இங்கே நீங்கள் காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் நாங்கள் கொடுக்கக்கூடிய மையானது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சுத்தமான மை, பூஜை பொருட்கள் வைத்து மட்டுமே மை செய்து தரப்படுகிறது. பவர், அல்டிமேட் பவர், சிவனுடைய மாந்திரிக மை இது வந்து ரொம்ப ஹை பவராக இருக்கும். அதனால் ஸ்டார்டிங் ரேட்டே வந்து உங்களுக்கு மை பொறுத்த வரைக்கும் 12,000த்திலிருந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போது இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இப்போ இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய மை தான் வந்து உங்களுக்கு இதில் வந்துட்டு காட்டுறேன் 12,000 ரூபாய். இது வந்து தான் உங்களுக்கு உண்டான வசிய மை. அளவு வந்து கம்மியாக தான் இருக்கும், ஏன்னா அதோட பவர் ஜாஸ்தி. அளவாக தான் அந்த மையை வந்து நம்ம கொடுக்க முடியும். இதை வந்து அதிகமாக எல்லாம் குறைந்த ரேட்டுக்கு கொடுக்கவே முடியாது. இதோட பவர் ரொம்ப அல்டிமேட்டான பவராக இருக்கும். அதனால் நீங்கள் வசியம் மை அப்படிங்கிறது வந்து மாந்திரீகப்படி எப்போவுமே முக்கியமான விஷயம். அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்துட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இந்த மை என்ன, எதுக்காக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா கொரியர் மூலியமாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லைன்னா நேரில் வந்தும் வாங்கலாம். நன்றி நேயர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.